அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நிலா கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க வக்கீலு, நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு டைவர்ஸ் கிடைக்கும் அப்படின்னுட்டு, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் ஆஃபீஸை விட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆஃபீஸில் ராகவ் பயங்கரமாக சொல்லு வடிகிறாரு நிலா நிலான்ட்டு. ஆனால் அவங்க நிலாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. இங்கிட்டு போகிறதா அங்கிட்டு போகிறதா, சோழனை ஏற்றுக்கிறதா ஏற்றுக்காமல் போகிறதாங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. வீட்டுக்கும் வந்துடுறாங்க. ஆள் குழப்பத்தில் வர்றதை கண்டுபிடிச்சிட்டு சோழன் தவிக்கிறாரு. என்னாச்சு நம்ம ஆளுக்கு அப்படின்னு பக்கத்தில் வராரு. ஏங்க ஒரு மாதிரி இருக்குங்க, என்னங்க பிரச்சனை, ஆஃபீஸில் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து எல்லாரும் வீட்டுக்கு அசம்பிள் ஆயிடுறாங்களா. இங்கே சேரனை சும்மா விடுவாரா என்ன ஒரு வாட்டியோட? என்னப்பா ஏப்பா ஒரு மாதிரி இருக்க? ஒன்றும் இல்லைண்ணா ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க அந்த வக்கீல், இங்கே பாருங்கம்மா கரெக்டாக காலைல 10 மணிக்கு நீங்கள் வந்துடணும் ஓகேவா அப்படின்னு சொல்ல, ஆ வந்துடுறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடறாங்க. யாருப்பா? வக்கீல் தான் பேசுகிறாங்க அண்ணா அப்படின்னு நிலா சொல்ல, என்னப்பா சொல்கிறாங்க? இல்லை நாளைக்கு கண்டிப்பாக போயே ஆகணுமா, ஹேரிங் வருதான் அப்படின்னு நிலா சொல்ல, அப்படியே சோழனுக்கு தூக்கி வாரி போடுது. என்னது நாளைக்கு போகணுமா, அப்போ அவ்வளோதானா, நாளைக்கே டைவர்ஸ் கிடச்சிருமா, என் வாழ்க்கையில் நிலா இல்லையா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. என்னப்பா இப்படி சொல்கிற, நாளைக்கு கூட டைவர்ஸ் கிடச்சிருமா? ஆமாண்ணா நாங்கள் அதுக்கு தானே போயிருக்கிறோம், இப்போ போய்தான் ஆகணும், அப்படி போகலைன்னா கிடைக்காது, அப்படித்தான் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, ஆஹா போகலைன்னா அப்போ கிடைக்காதா, ஆண்டவா எப்படியாவது ஒன்று நான் போகாமல் இருக்கணும், இல்லை நிலாச்செல்லாம் போகாமல் இருக்கணும், அதுக்கு நீ தான் வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாங்க. அடுத்து சரி வாப்பா டீ போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி டீ போட்டு கொடுக்குறாங்க. சோழனுக்கும் நிலாவுக்கும் ஒரு மாதிரி ஆகுதுங்க ரெண்டு பேருக்குமே. அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் சோழன் உறுதியாக இருக்காரு, இவ தான் வேணும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பிள்ளை தான் தாமரை இலையில ஒட்டாத தண்ணி மாதிரி வேணும்னு நினைக்குது வேணான்னு நினைக்குது சோழனை. சோழன் அதே நினப்பிலே கார் ஓட்டிட்டு போயிடுறாருங்க. போயிட்டு எங்கே சோழனை காணாம மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறாளா. என்ன மணி 10 மணி ஆயிடுச்சு இன்னும் வராமல் இருக்கிறான் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. கரெக்டாக வாசலில் கார் வந்து நிற்கிது. எல்லாரும் ஓடி வராங்க. அந்த வந்துட்டார் வந்துட்டார் சோழன் அப்படின்னு சொல்லிட்டு, எங்கடா போனேன் அப்படிங்கிற கையில் கட்டோட வராரு. டேய் கையில் என்னடா ஆச்சு? சின்னதாக ஆக்சிடென்ட் அண்ணே, எனக்கு கை வலிக்குதுண்ணே, தாங்கி பிடினே, என்னை கஷ்டமாக இருக்குண்ணே, என்னை தாங்கி பிடிச்சி கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்ல, சரிடா வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு நடக்கவே முடியல. டேய் பாண்டியா என்னை தூக்குடா, நடக்க முடியலடா அப்படின்னு சொல்ல, எப்படி கார் ஓட்டிட்டு வந்த அப்படின்னு கேட்க, நான் ஒத்த கையிலே தான்டா ஓட்டிட்டு வந்தேன், என்னால் முடியலடா அப்படின்னு சொல்ல, சரி வா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு போகிறாங்க. நிலாவும் ஐயோ மெல்ல மெல்ல பார்த்து, என்ன அப்படி பார்த்து வண்டி ஓட்ட மாட்டீங்களா, ஐயோ என்னால் முடியலையே ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் கொண்டு போய் படுக்க வைக்கிறாங்க கட்டில் போட்டு. அப்படி நிலா வந்து பார்க்குறாங்க, என்னாச்சு? ஐயோ ஒரு மாதிரி இருக்கு. ஆமாங்க ஆமாம் நிலா, கைகள்லாம் வலிக்குது நிலா. பல்லவன் வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அண்ணே என்னன்னே பார்த்து இத்தனை வருஷத்தில் நீ இந்த மாதிரி ஆனதே இல்லைனே அப்படின்னு எல்லாரும் பரிதாபப்பட, அவங்க அப்பாவுமே வந்துட்டு என்னடா பண்ணுது, ஏன்டா பார்த்து ஓட்ட மாட்டியா, பார்த்து தாப்பா ஓட்டுனே, என்னப்பா பண்ண சொல்கிற அப்படின்னு சுர்ருன்னு கோவம் வருது சோழனுக்கு. அது என்ன அப்பா பார்த்தனை மட்டும் இப்படி திட்டுறீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அடுத்து ஓடி போய் பார்த்து பார்த்து அப்படி என்ன வேணும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு நிலா தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. அந்த சமயம் பல்லவன் இருந்துட்டு அப்போ அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சே, நாளைக்கு கோர்ட்டுக்கு வர முடியாதே, அப்போ என்ன பண்ணுவீங்க, கோர்ட்டுக்கு போட்டி இது வந்து ரத்தாயிருமா அப்படின்னு சொல்ல நிலா பார்க்குறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்ட்டு, அதுக்குத்தானே நான் மாஸ்டர் பிளானே போட்டேன் அப்படின்னு சோழனுங்கிட்ட திரும்பிக்கிட்டு சிரிக்கிறாரு. நிலாவும் கவனிச்சிடுறாங்க. ஓ அப்போ நாளைக்கு இவர் வரக்கூடாதுங்கிறக்காண்டி பிளானை போட்டு தான் இப்படி பண்ணியிருக்காரா அப்படின்ட்டு அண்ணா அப்படின்னு சேரனை கூப்பிட, என்னம்மா அப்படின்னு கேட்க, இல்லை இவருக்கு கை வலிக்குதுல்ல, எப்படி எந்த ஆஸ்பத்திரியில் போய் கட்டு போட்டார் அப்படி கேட்கல, அங்கனுக்குள்ள தான் அடிப்பட்ட இடத்துல ஒரு ஆஸ்பத்திரி இருந்துச்சு அங்கே தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அந்த ஆஸ்பத்திரி பேர் அதை மறந்துட்டேங்க, சரி பில்லு கொடுத்துருப்பாங்களே, அதெல்லாம் காருக்குள்ளே இல்லை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் பதட்டத்தில், ஏன்னா காருக்குள்ளேனா போய் பார்த்துருவாங்கல்ல நிலா, அதனால மழுப்புறாங்க. அப்படியே பார்க்குறாங்களா, சரிங்க உங்கள் பொண்ணு எப்படி இருக்குன்னு தொட்டு பார்க்குறேன் அப்படின்னு லைட்டாக தொட, ஆ வலிக்குதுங்க வலிக்குதுங்க அப்படிங்கிறாங்க. நான் தொடவே இல்லைங்க. ஆமாங்க உண்மையிலே உங்கள் தொடங்காட்டிலையுமே கொஞ்சம் ஓவராக எக்ஸைட் ஆகிட்டு வலிக்குதுன்றாரா. ஓ நீங்கள் தொடவே இல்லையா, நீங்கள் தொட்ட மாதிரி ஒரு உணர்வு இருக்குது நிலா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா, டே பல்லவா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன இப்போ உங்கள் அண்ணன் நடிக்கிறாரு அப்படிங்கல, என்ன நீ அதெல்லாம் இல்லை நீ நடிக்கிறாரு, இப்போ அவரை நான் கையை எடுத்து வைக்க எடுத்து அவராகவே எடுக்க வைக்கவா அப்படின்னு சொல்ல, அப்படியா எப்படி, இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா என்ன பண்ணுறாங்க, ஐயோ பாம்பு பல்லவா அப்படின்னு வேகமாக சொல்ல, ஐயோ பாம்பா அப்படின்னு டவக்குன்னு கையை அப்படியே அசைச்சிட்டு எந்திரிச்சிடறாரு. கழுத்தில் இருக்கிறதோட அப்படியே எடுத்து கழட்டி விட்டுறாருங்க. ஓடுற ஓட்டத்தில் கதவை திறந்துட்டு வெளியில் ஓடி போய் நிற்க எல்லாரும் பின்னாடியே வராங்க. கையை தொங்க போட்டு நிற்கிறாரு. எங்கே பாம்பு எங்கே பாம்பு அப்படின்னு சோழன் கேட்க, எங்கே பாம்பா, இதோ உன் பாம்பு உன் கைக்குள்ளே கட்டுக்குள்ளே போயிடுச்சு. ஐயோ அப்போ தான் கட்டை பார்க்குறாரு. டவக்குன்னு தொட்டிக்குள்ள எடுத்து போடுறாரு. கழுத்தில் தொங்குதில்ல அதுக்குள்ளே என்ன எதுக்கு அப்படி நடிக்கிறீங்க? இல்லைங்க உண்மையிலே அப்படிங்கல பல்லவனு பாண்டியன் அந்த கட்டை அவுக்குறாங்க. ஒன்றுமே இல்லைங்க. அட பாவி நீ நடிக்கிறத விடவே மாட்டியா அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு மனசு கேட்கல, நாளைக்கு ஹேரிங் போகணும்னு நிலா சொன்னுச்சா, போகாமல் யாராவது ஒரு ஆள் போகலைன்னா அது கேன்சல் ஆயிரும்னு சொன்னுச்சா, அதனால தான் என்னால் பொறுக்க முடியலடா, நிலா இல்லாத வாழ்க்கை என்னால் வாழ முடியாதுடா, இந்த வீடு நிலா இல்லாட்டி வீடாகவே இருக்காதுடா, உலகத்திலே நிலா இல்லாமல் போனால் எப்படி இருக்கும் ராத்திரி பொழுது, அந்த மாதிரி தான்டா, பௌர்ணமி வந்துட்டு அடுத்து அமாவாசைன்னா ஒரு நாளை மட்டும் யாருமே தாங்க முடியல, இருண்டு போயிருதே, அந்த மாதிரி ஆயிரும்டா நம்ம வீடு, எனக்காக நான் இப்போ நிலாவை ஆசைப்படலடா, நம்ம வீட்டுக்காக நான் ஆசைப்படுறேன்டா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. நிலானால ஒன்றும் சொல்ல முடியல. சேரனும் பார்த்தா பாவம், சாரி நிலா, சாரி பாப்பா, தம்பி ஏதோ தெரியாமல், ஒன்றும் இல்லைண்ணே ஒன்றும் இல்லை அப்படின்னு போயிடுறாங்க. டேய் சோழா நீ எவ்வளோ பெரிய பிரார்த்தனை பண்ணியிருக்கிற, அண்ணி பேசாமல் போகிறாங்க அப்படின்னு பாண்டியன் பல்லவன் சொல்ல, அதான்டா எனக்கே ஆச்சரியமா இருக்கு, இல்லைன்னா பாவி பாவி இப்படியா பண்ணுவ அப்படின்னு நான் என்னை அடிச்சிருப்பா, ஏதாவது திட்டுவான்னு நினச்சேன், ஒன்றுமே சொல்லாமல் போறா, என்னன்னு தெரியல. ஆனால் உன்னோட இந்த நாடகத்தில் ஒரு உண்மை இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிச்சு போல இருக்கே அப்படிங்கிறாங்க. என்ன தெரிஞ்சு என்ன புண்ணியம், நாளைக்கு என்ன கூட்டிகிட்டு போயிடுவா, எனக்கு இல்லை நிலா, எனக்கு இல்லை நிலா அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. நிலா நல்ல பொண்ணுடா, அந்த மாதிரி ஒரு பொண்ணை என் வாழ்க்கையில் நான் இனிமேல் பார்க்க முடியுமான்னு தெரியல. நிலா என் மனசுக்குள்ள இருக்கிறனால தான் அந்த கார்த்திகா பொண்ணு தப்பாக எனக்கு தோணவே இல்லையே, சும்மா பேசணுங்கிற கண்டி தான்டா பேசினேன் வெறுப்பேற்றுறதுக்கு, மற்றபடி எனக்கு நிலாவை தவிர என் மனசில் யாருக்கும் இடம் இல்லைடா. நான் எந்த பொண்ணாவது பேசியிருக்கேனா, எந்த பொண்ணாவது தப்பாக பார்த்து அந்த பொண்ணை ஏதாவது பண்ணியிருப்பேனா, உங்களுக்கே தெரியாதாடா, நான் வாய் மட்டும்தான்டா, என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாடா நிலா அப்படின்னு சொல்லல. சரி சரி விடு, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்துறாங்க. அடுத்து நிலாவும் கேட்டு போய் உள்ளுக்கு படுத்துறாங்களா. காலையில் எந்திரிக்கிறாங்க. எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கையில எங்கடா நிலா மட்டும் காணோம், ஹேரிங் போகணும்னு சொன்னாலே அப்படின்னு கோர்ட்டுக்கு போகணுமே அப்படின்ட்டு கதவை தட்டுறாங்க. திறந்தே இருக்கு. ஏப்பா எந்திரிக்கலையாப்பா, கோர்ட்டுக்கு போகணுமே அப்படிங்கிற போத்தி இழுத்து போத்திட்டு படுத்திருக்காங்க நிலா. சோழன் பல்லவன் பாண்டி எல்லாருமே வந்துடுறாங்க. சேரன் கூப்பிடுறாரு எல்லாத்தையுமே. டேய் நிலா என்னன்னு தெரியலடா, படுத்து கிடக்குறா, எழும்ப மாட்டேங்கிறான்னு சொல்லி உடனே எல்லாரும் வந்து என்னாச்சு என்னாச்சுங்கல என்ன பண்ணுறாரு சோழன் தாங்க தோள்பட்டை தொட்டு நிலா நிலா அப்படிங்கிறாங்க. அப்படியே ஓன்னு நடுங்கிட்டு கிடக்குறாங்க. கழுத்தில் தொட்டு பார்க்குறாரு, நெத்திலையும் தொட்டு பார்க்குறாரு நம்ம சோழன். ஐயோ நெருப்பாக கொதிக்குதே அண்ணே, என்னண்ணே நிலாவுக்கு நெருப்பாக கொதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக டக்குன்னு காரை ரெடி பண்ணுறாருங்க. அப்படியே தூக்கி தோளில் போட்டுறாரு, துண்டை தூக்கி போடுற மாதிரி. டே இருடா நம்ம எல்லாரும் தூக்குவோம். என்னண்ணே கொதிக்குது நெருப்பா, நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வேக வேகமாக வண்டி எடுத்துட்டு வண்டிக்குள்ள கொண்டு போய் படுக்க வைக்கிறாரு. முன்னாடி வந்துட்டு பாண்டியா நீ வந்து உட்காரு அப்படின்னு சொல்ல அப்படி பார்க்குறாங்க சேரன் பல்லவனு. நீங்கள் ஏதாவது வண்டியில் எடுத்துட்டு வாங்க, நீ வா, நீ அங்கே இறக்க வைக்க ஏதாவது வேணும்னா நீ தாண்டா வேணும் அப்படின்னு சொல்ல, நீ தூக்கிட்டு வந்த வேகத்துக்கு நீ இன்னும் 10 நிலாவை தூக்குவ போல இருக்கே அப்படின்னு சொல்ல, டேய் 10 நிலா இல்லடா 100 நிலா வந்தாலும் என் நிலாவை மட்டும்தானே அந்த கைப்படும், நீ என்னடா அப்படிலாம் பேசுகிற அப்படின்னு அடிக்க போகிறாரு. சரி சரி விடு, பஞ்ச் டைலாக் பேசுகிற நேரமா இது, வண்டி ஆஸ்பத்திரிக்கு விடு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. போய் சேர்க்குறாங்க. சரியான ஜுரம் ஹெவியாக இருக்குது. குளுக்கோஸ் ஏற்றுறாங்க, ஊசி மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு 3 மணி நேரத்தில் கொஞ்சம் குணமாயிடுறாங்க. பாண்டியன் பல்லவன் அவன் எல்லாருமே நடேசன் எல்லாருமே வந்துடுறாங்க. சேரன் பார்த்துட்டு பக்கத்தில் நிற்கிறாரு. என்னப்பா கண்ணு முழிக்கிற வரைக்கும் பக்கத்தில் தவிக்கிறாரு, துடிக்கிறாரு. என் பொண்டாட்டி எப்படியா காப்பாற்றுங்க அவளுக்கு, ஐயோ வெறும் ஜுரம் தாங்க, இதுக்கு போய் ஏன் பறக்குறீங்க அப்படின்னு டாக்டர் நர்ஸு எல்லாம் சொல்கிறாங்க. என் பொண்டாட்டி காப்பாற்றுங்க, அவன் நிலா மாறிங்க, கலங்கம் இல்லாதவங்க, என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு தவிக்கிற பார்த்துட்டு அவங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்து இருங்க கொஞ்சம் வெளில இருங்க நான் கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. கண்ணு முழிச்சிடுறாங்க. நம்ம நிலா முழிச்சதுக்கப்புறம் அப்படியே எல்லாத்தையும் பார்க்குறாங்களா, நான் எங்கே இருக்கேன் அப்படின்ட்டு. உங்களுக்கு ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண ஜுரம் தான், உங்கள் புருஷனா நீ கொடுத்து வச்ச பொண்ணுமா, என் பொண்டாட்டி நிலா என் பொண்டாட்டி நிலான்னு எங்களை போட்டு 3 மணி நேரம் படுத்தி எடுத்துட்டாரு. வெளியில் நில்லுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரு. மணிக்கு ஒரு வாட்டி 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா உள்ளுக்க வந்து வந்து என் பொண்டாட்டி கண்ணு முழிச்சிட்டாளா, என் பொண்டாட்டியை பார்த்து ஊசி பார்த்து பார்த்து போடுங்க, என் தேவதை, எங்கள் வீட்டு ஒளி விளக்கு, என்னம்மா போய் இந்த கேமரா இருந்துச்சுன்னா எடுத்தோம்னு பார்த்தவன், ஐயோ இப்படி ஒரு அலப்பறையை நான் தாங்கவே பார்த்ததே இல்லைம்மா. ஆனாலும் எங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருக்குது, இப்படி ஒரு மனுஷன் பொண்டாட்டியை நேசிக்கிற மனுஷனை பார்க்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. சரி நான் அவங்கள வர சொல்கிறேன் அப்படின்னு வெளியில் போயிட்டு கூப்பிடுறாங்க. எல்லாரும் உள்ளுக்க ஓடி வராங்க. ஓடி வந்து கண்ணை முழிச்சு பார்க்குறாங்களா. எல்லாட்டையும் பார்க்கல சோழன் வந்து பக்கத்தில் நிலா உங்களுக்கு ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையேன்னு தவிக்கிறாரு. எனக்கு ஒன்றும் இல்லை சோழா, அண்ணன்ட்டையும் எனக்கு ஒன்றும் இல்லைண்ணே, என்னாச்சுமா ஏமா அப்படிங்கல. கரெக்டாக பார்த்தா வானதி வந்துடுறாங்க, சந்தா வந்துடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஏன் சொன்னீங்க? உங்களோட ஃபேவரட் இல்லையா ரெண்டு பேரும், அதனால நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு சோழன் சொல்ல, ஐயோ அப்படிங்கிறாங்க. என்னாச்சு நிலா அப்படின்னு ரெண்டு பேரும் கியா அவங்க சந்தாயா எனக்கு ஒன்றும் இல்லை நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. பார்த்தா மணி 11:30 12. சோழனுக்கு சந்தோஷம் தாங்கலட்டே பல்லவா அப்படின்னு தனியாக கூப்பிட்டுட்டு, என்ன ஏய் மணி பத்தியா 12, இந்நேரம் கோர்ட்டு இது நான் டைம் முடிஞ்சிருக்கும்ல அப்படிங்கல. ஆமாம் இல்லை பரவாயில்ல, நீ வந்து நாடகம் நடத்த நினச்ச, ஆனால் ஆண்டவனா அன்னைக்கு இந்த மாதிரி முடியாமல் போச்சு. ஆமாடா எனக்கு அதாண்டா தான் இருக்குது, எப்படியோ ஆண்டவன் இயற்கையாக காமிச்சிட்டான்ல, என் மொண்டாட்டி இனிமே எனக்கு தானே அப்படிங்கிறாங்க. டேய் விடுறா உன் மனசுக்கு அண்ணி எங்கேயும் போக மாட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்கிறாங்க. விடுனே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து சரி நான் என் பொண்டாட்டிகிட்ட கொஞ்சம் பேசணும், சரி விடு விடுன்னு எல்லாரும் வெளில போகிறாங்க. நிலாவும் பேசாமல் இருக்காங்க. சோழன் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு, இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற விநாயகர் கோயிலில் நான் வேண்டிக்கிட்டு வந்தேன் நிலா அப்படின்னு விபூதி எடுத்து வைக்கிறாரு, குங்குமத்தை எடுத்து வைக்கிறாரு. அப்படியே தூக்கி வாரி போடுது நிலாவுக்கு. ஏங்க நான் வைக்கக்கூடாதா? இல்லையே நான் அப்பெல்லாம் ஒன்றும் சொல்லலை அப்படிங்கிறாங்க. ஏங்க திடீர்னு உங்களுக்கு முடியாமல் வந்துருச்சு அப்படிங்கல. தெரியல, உங்களுக்கு எப்படி திடீர்னு கையில் கட்டு போட்டு வந்தீங்க, அப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கல. தெரியல அப்படிங்கல. நான் வந்து வேணுக்குன்னு பண்ணேன், அப்போ நீங்களும் அப்படிங்கல. அப்படிங்கிறாங்களா. என்னங்க சொல்கிறீங்க அப்படிங்கல. எனக்கும் கோர்ட்டுக்கு போக இஷ்டம் இல்லை சோழா அப்படின்னா. என்னங்க அப்படிங்கல. ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ நீங்கள் நினச்சோன்னே உங்களுக்கு ஜுரம் வந்துருச்சா? யார் சொன்னா நினச்சோன்னே ஜுரம் வந்துச்சுன்னு? பின்ன அப்படிங்கல. அப்படியே கையை தூக்குறாங்க. கையை எடுத்துட்டு உள்ளுக்க கையை விட்டு அவங்க ஆம் ஹோல் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள ஆனியன் எடுத்து காமிக்கிறாங்க. என்னங்க இது, நானாக தான் வச்சுக்கிட்டேன், அப்புறம் தான் ஜுரம் வந்துச்சு. என்னங்க இது நடக்குதுங்க? அப்போ நீங்களே வர வச்சுக்கிட்டீங்களா? அப்போ உங்களுக்கு இஷ்டம் இல்லையா? இஷ்டம்தான். என்னங்க சொல்கிறீங்க உங்கள் மேலே அப்படிங்கிறாங்க. செம்ம சந்தோஷம், ஜாலியாகி அப்படியே கட்டி அப்படி நெத்தியில் முத்தம் கொடுக்குறாரு. எப்படிங்க எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன எப்படின்னா உங்களுக்கு எப்போங்க நான் உங்கள் மனசுக்குள்ள வந்தேன் அது தெரில சோழா, எப்போ என் மனசில் பூந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, எப்படிங்க ஐயோ அப்படிங்கிறாங்க. ஏங்க அதுக்கு நீங்கள் இப்படி முடியாமலாமா பண்ணணும், என்கிட்ட சொல்லியிருந்தா நான் ஜாலியாக அந்த கேஸை வந்து கேன்சல் பண்ணிட்டு நம்ம நல்லா ஜாலியாக இருந்துக்கலாமே. இல்லை எப்படி சொல்கிறதுன்னு ஒரே வெக்கமாக இருந்துச்சு, இப்போ சொல்லிட்டீங்க, இப்போ என்ன முழுக்க நனைஞ்சாச்சு அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்ல, இதே பல்லவாங்கையில் வாயை பொத்திடுறாங்க நிலா சோழன் வாயை. ஏங்க சொல்லாதீங்க என்னை ஓட்டுவாங்க. ஏங்க ஓட்டுற ஆள் மெயினான ஆள் என்ன வச்சுட்டு ஓட்டுவாங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, அப்போ நீங்கள் ஓட்டுவீங்களா?
ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ நம்ம வாயை கொடுத்துக்கக்கூடாது அப்படின்ட்டு, இல்லைங்க நான் வண்டி ஓட்டுவேன்ல அதை சொன்னேன், காமெடி சொன்னேன் அப்படின்னோடனே, ஓ அப்படி சொன்னீங்களா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வெக்கப்பட்டு இப்படி குனிகிறாங்க. அப்படியே அதாவது கண்ணை மூடிக்கிறாங்க. அப்போ பார்க்குறாங்க, அப்பா நம்ம என்ன சொன்னாலும் நம்புறாளே அப்படின்ட்டு, நான் எங்கடா நம்பினேன், நீங்கள் பொய் சொல்கிறது நல்லா தான் இருக்குது, அதனால தான் நானும் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு இவங்க மைண்டு வாய்ஸு. அதுக்குள்ளே எல்லாரும் உள்ளுக்க வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன அப்படிங்கிற, ஏ ஜாலிடா அப்படின்னு பல்லவனை பிடிச்சி கட்டிக்கிறாங்க சோழன். என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா தானே இருக்கும், பார்க்கலாம் என்ன நடக்கும் போதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.